தனுசு ராசிக்காரர்களே எல்லாரும் நம்மளை போலதாங்க அப்படிங்கிற நினைப்புலேயே இருக்கிறவங்க தான் தனுசு ராசி எல்லாரையும் வெள்ள மனசோட பார்ப்பாங்க அதனால தான் நிறைய இடங்களில் நிறைய தோல்விகளை சந்தித்தது காரணம் அதுதான் கொஞ்சம் கூட புத்திசாலித்தனத்தை யோஸ் பண்ணியே இருக்க மாட்டிங்க சொல்கிறதெல்லாம் உண்மை மற்றவங்க எது சொன்னாலும் உண்மையாக தான் இருக்கும் மற்றவங்க சொல்கிறதெல்லாம் நல்லதாக தான் இருக்கும்னு நம்பி ஏமாந்ததில் முதல் இடம் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா பன்னெண்டு ராசியில் தனுசு ராசி தான் இது ஏமாற்றத்தை அதிகமாக அனுபவித்தவர்கள் மற்றவங்களாம் கூட ஒரு நிமிஷம் யோசிப்பாங்க சொல்கிறவங்க சரியா சொன்னது சரியான்ட்டு இவங்க அதெல்லாம் கிடையாது என்ன சொல்கிறாங்களோ அதை கண்மூடித்தனமாக நம்பினவர்கள் இவங்க தான் அதற்கான பலனை அனுபவிச்சுட்டு தான் இப்போ கண்ணை திறந்து எல்லாரையும் உத்து பார்க்குறாங்க யார் நல்லவங்க யார் கேட்டாங்கன்னு இப்போ புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருக்காங்க பாடம் கற்ற பிறகுதான் சிலர் ஒரு சில இடங்களில் பொறுப்பாக செயல்படுறாங்க அதற்கு முன்னாடியே செயல்படுறது தான் இந்த பிரச்சனையே கிடையாதுங்க நிறைய இடத்துல இவங்க நிறைய சங்கடங்களை அனுபவித்ததுக்கு காரணம் என்னென்னா இவங்களோட நல்ல குணத்துக்கு தாங்க அனுபவிச்சுட்டாங்க எண்ணம் போல் வாழ்வுன்னு வாங்க ஆனால் இவங்களோட எண்ணத்துக்கு இவங்க கஷ்டப்பட்டுட்டாங்க நல்ல எண்ணம் படைத்த இவர்களுக்கு கெட்ட எண்ணம் படைத்த மற்றவர்கள் இவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டாங்க இதில் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல யார் எண்ணம் பழிச்சுது எந்த இடத்துல இவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னே புரியல ஒன்றே ஒன்று தான் நம்ப கூடாதவங்கள நம்பிட்டாங்க செய்யக்கூடாத வேலையெல்லாம் செஞ்சிட்டாங்க இவங்கக்கிட்ட எவ்வளோ பொருளாதாரம் இருக்குன்னு தெரிஞ்சு எந்த வேலையும் இறங்கலை மற்றவங்களுடைய பொருளாதாரத்தை வச்சு இவங்க இறங்கினாங்க அதுதான் பிரச்சனை மற்றவங்கிட்ட வாங்கி செஞ்சுக்கலாம் கடன் வாங்கி செஞ்சுக்கலாம் எல்லாம் தருவாங்க நம்ம பார்த்துக்கலாம் முன்னேறிட்டு அவங்களுக்கு எல்லாம் கொடுத்துடலான்ற எண்ணத்தில் இறங்கினதோட விளைவு தான் இன்றைக்கி கையில் பைசா இல்லாமல் நின்னவங்க பெரும்பாலான தனுசு ராசிக்காரர்கள் எத்தனையோ பேர் இப்போ ஜாதகம் எடுத்துகிட்டு வராங்க பாருங்கள் அந்த தனுசு ராசிக்காரர்கள் குடும்பத்தில் அவங்க கஷ்டப்படும் பொழுது என்னால் அதை வெளியவே சொல்ல முடியல அவ்வளோ பிரச்சனையாக இருக்கு அதெல்லாம் பெரும்பாலான நேரங்களில் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க ஆனால் அவ்வளோ நல்ல குணங்களுக்கு சொந்தக்காரங்கள் தனுசு ராசி தான் இப்பயும் அப்படியே தான் இருக்கிறாங்க அவங்க மாறவே மாட்டாங்க ஏன்னா அவங்க ராசிநாதன் குரு பகவான் அவங்களெல்லாம் மாற்ற முடியாது அவங்களால் ஏதோ ஒரு சிலதை தான் மாற்றிக்க முடியும் பெரும்பாலானது மாற்றவே முடியாது இன்னமும் பேக்கெட்டில் பத்து ரூபாய் இருந்தால் மற்றவங்களுக்கு எடுத்து கொடுக்கணுன்ற எண்ணம் தான் வரும் என் முன்னாடி யாரும் பசியோடு இருக்கக்கூடாதுன்ற எண்ணத்தில் தான் இருப்பாங்க எவ்வளவு திட்டினாலும் மறுபடியும் போய் பேசுவாங்க அதுதான் அவங்களோட இயல்பு இவங்க பண்ண ஒரே தப்பு என்ன தெரியுங்களா இவங்கள் ராசிநாதன் குரு பகவான் அப்போ இவ் குரு எப்படி இருப்பார் மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்லுவார் இவங்க அப்படித்தான் இருந்திருக்கணும் இவங்க தான் மற்றவங்களுக்கு சொல்லி வழி காமிச்சிருக்கணும் இவங்க எனக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு நினச்சது ஃபஸ்ட்டு தப்பு ரெண்டாவது இவங்க குருவாக இருந்துக்கிட்டு மற்றவங்க சொல்றதெல்லாம் இவங்க கேட்டாங்க பார்த்திங்களா அதுதான் தப்பு அந்த இடத்துல விழுந்ததோட வழி தான் இன்னைய வரைக்கும் எந்திரிக்க முடியாமல் கஷ்டப்படுறோம்னு நிறைய பேர் இவங்க சொல்லி மற்றவங்க கேட்டிருந்தா ஓஹோன்னு வந்திருப்பாங்க மற்றவங்க சொல்லி இவங்க ஒரு நாள் கூட கேட்கக்கூடாது இதுதான் இயல்பு மற்றவங்க சொல்லினா கேட்கவே கூடாது அது யாராவதுனாலும் இருக்கலாம் இவங்களா முடிவு பண்ணி நல்லபடியாக நம்ம பண்ணுவோன்றதை கரெக்டாக பிளான் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க இன்றைக்கி நல்ல இடத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படியும் மாற்றத்தோட தனுசு ராசியில் நல்ல வாழ்க்கையில் முயற்சி பண்ணி இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க அவங்க அவங்க பேச்சை மட்டும் கேட்டுட்டு செஞ்சுருப்பாங்க இதனோட விளைவை இவங்க இன்றைய வரைக்கும் கஷ்டம் கஷ்டம் கஷ்ட அதுலேயே ஊறிட்டாங்க அதுலேயே ஊறி அப்படியே பலகீனமாகி இன்னைக்கு ஆட்களே வேறு விதமாக இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க அதோட விளைவு குடும்பத்தில் சண்டை சச்சரவு கஷ்டம் கணவன் மனைவி பிரிவெல்லாம் நிறைய பேருக்கு வந்துடுச்சுங்க அதெல்லாம் மாறப்போகுது இப்போ உங்கள் காலம் பொற்காலமாக தாங்க ஆக போகுது தைரியமாக இருங்க சரியாயிடும் ஒன்றே ஒன்று தான் மற்றவங்க பேச்சை கேட்காதிங்க நீங்கள் கேட்டாலும் அது பழிக்காது அதுதான் உண்மை நீங்கள் சொல்லி மற்றவங்க கேட்கணும் மற்றவங்க சொல்லி நீங்கள் கேட்கக்கூடாது முடிஞ்சால் மற்றவங்களுக்கு சொல்லுங்கள் என்னென்னா சொல்லவே சொல்லாதீங்க அதை பற்றியும் பிரச்சனை கிடையாது ஆனால் மற்றவங்க சொல்கிறத எந்த காலத்துலேயும் நீங்கள் கேட்கவே கூடாது இது வந்து தனுசு ராசிக்கு எழுதி வைக்கப்பட்ட ஒரு விதி இதையும் மீறி செயல்பட்டதோட விளைவு தான் நீங்கள் கஷ்டப்படுறது இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பயங்கர சப்போர்ட்டுங்க இப்போ நல்ல மாற்றத்தில் இருக்கிறீங்க குரு பகவான் உங்களுக்கு இப்போ நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க பணப்புழக்கம் ஏற்படுது தொழில் வளர்ச்சி ஏற்படுது தேவையான மாற்றம்லாம் இப்போ கிடைக்கும் உங்களுக்கு எதெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்து எப்படியெல்லாம் இருக்கணும் ஒழுக்கமாக சரியான அமைப்பில் மரியாதையாக இருக்கணும் கௌரவமாக இருக்கணும்னு நினச்சதை எல்லாத்தையும் இப்போ உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு கொடுக்குறாரு ஒன்றே ஒன்று மட்டுந்தாங்க பார்த்துக்கணும் ஆரோக்கியத்தை நீங்கள் இப்போ பார்த்து தான் ஆகணும் அலட்சியப்படுத்தாதீங்க அவ்வளோ அதை அமைச்சபடி உங்களுக்கு எந்த குறைகளையும் இப்போ குரு பகவான் உங்களுக்கு கொடுக்கலங்க புதிய தொழில் வளர்ச்சி ஏற்படும் இப்போ நீங்கள் எதாவது புதுசாக தொடங்கலாம்னா தொடங்கலாம் பொருளாதாரத்திற்கு தகுந்தாற் போல தொழிலை தொடங்கிறது உங்கள் கையில் இருக்குது ஏற்கனவே அனுபவ பாடங்கள் எக்கச்சக்கம் இப்போ மறுபடி மறுபடியும் தவறு செய்யக்கூடாது சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கோங்க வேலையில் ஏற்கனவே இருக்கிறங்க அப்படின்றவங்களுக்கு தொழில் மாற்றம் ஏற்படலாம் இல்லைன்னா அந்த தொழிலே ப்ரமோஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது இல்லை சம்பள உயர்வுனா கிடைக்கும் ஒரு நிம்மதி இருக்கும் வேலை சுமை குறையுது எப்போ பார்த்தாலும் வேலை அதிகமாக இருந்து நைட் ஷிஃப்ட் பார்த்தவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க அதெல்லாம் கொஞ்சம் மாறி ஷிஃப்டெல்லாம் மாறும் சரியான அமைப்பு ஏற்படும் உயர் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும் முதல்ல அது கிடைச்சிட்டாலே ஓரளவுக்கு ரிலாக்ஸ் ஆகிடுவீங்க உங்கள் பேரில் ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்துட்டாலே பெரிய பெரிய பிரச்சனைகள்லேருந்து வெளியே வர போகிறீங்கன்னு அர்த்தம் இதையெல்லாம் இப்போ குரு பகவான் கொடுக்குறார் திருமண யோகம் உண்டாகுதுங்க திருமண பாக்கியம் உண்டாகுது உங்களுக்கு பிடித்த வரன் கிடைக்கும் அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஆஞ்சநேயர் வழிபாடு மட்டும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வாங்க வேறு வழி கிடையாது அதை மட்டும் கடைசி வரைக்கும் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணி தான் ஆகும் அது உங்களுக்கு வாழ்க்கையை பெரும்பாலான நேரங்களில் மனசோர்வு இல்லாமல் வெற்றி அடை வச்சிரும் ஏன்னா மனசெல்லாம் ரொம்ப இப்போ சோர்ந்து போய் இருக்குது அதெல்லாம் சரியாயிடும் திருமணம் பண்ணிக்கிறவங்க கூட இப்போ சந்தோஷமாக பண்ணிக்கணும் இல்லையா வாழ்க்கையில் ஜெயிக்கணுன்ற எண்ணத்தோட இல்லை புதுசாக வரவுகள் வருது உறவுகள் வருதுன்றதை ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கணும் ஆனால் எதுவுமே இல்லாமல் கஷ்டத்துலேயே நம்ம திருமணம் பண்ணுறோன்றதெல்லாம் ரொம்ப சங்கடம் அதனால் முடிந்த வரைக்கும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் மன அழுத்தத்துலேருந்து வெளியே வாங்க அதெல்லாம் உங்களுக்கு இனி தேவை கிடையாது போனது போகட்டங்க எல்லாம் சம்பாரிச்சிடலாம் பணம் தானே எழுந்திருப்பீங்க வேறு ஒன்றும் இழந்திருக்க மாட்டீங்க கொஞ்சம் அசிங்கப்படுத்தியிருப்பாங்க பரவாயில்லைங்க ஜெயிச்சு காமிச்சிக்கலாங்க எல்லோரும் முன்னாடியும் அந்த உறுதி வச்சுக்கிட்டிங்கன்னா இப்போ தப்பிச்சுக்கலாம் நிறைய பேர் அப்படியே சங்கடமாக ஆயிடுறீங்க அப்படியே சோர்ந்து போயிடுறீங்க தோண்டு போயிடுறீங்க அதெல்லாம் இடம் கொடுக்கவே கொடுக்காதீங்க வாழ்க்கையில் எல்லாம் கடந்து போய் தான் ஆகணும் ஒரு கட்டத்தில் எதையாவது ஒன்று இழந்து தான் ஆகணும் அது இப்போ பணமாக இருக்கலாம் கொஞ்சம் அவமானங்களாக இருக்கலாம் இதெல்லாம் நம்ம கொஞ்சம் வந்துருச்சு பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்ற எண்ணத்தோடு இனி வாழக்கூடிய காலத்தை மேல்நோக்கி பயணம் பண்ணுங்கள் குரு பகவான் அந்த மாதிரியான அமைப்பில் தான் இருக்கார் குழந்தை பாக்கியம் ஏற்படுது வெளிநாட்டு வாய்ப்புக்கெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு இப்போ போகலாங்க படித்து படித்து முடிச்சுட்டு பிள்ளைங்கள்லாம் வேலைக்கு போக முடியாமல் இருந்தவங்களுக்கு இப்போ வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும் இல்லை வெளியூர் உத்தியோகம் வேறு ஸ்டேட்டில் போயிட்டு வேலை பார்க்குறேன் அப்படின்னு போவாங்க நல்ல ஒரு வருமானத்தோடு வெளியே வருவீங்க நிம்மதியான வாழ்க்கைக்கு வழிவகை செய்வீங்க குடும்பத்தை தூக்கி நிறுத்தக்கூடியவர்கள் தனுசு ராசி ஒரு குடும்பத்தில் தனுசு ராசி இருக்குதுன்னா அந்த ராசிக்காரங்க அந்த குடும்பத்தையே நிர்வாகம் பண்ணுவாங்க தூக்கி நிறுத்துவாங்க பொருளாதார ரீதியாகவும் சரி அறிவுபூர்வமாகவும் சரி அவங்களுக்கு அந்த அளவுக்கு பலம் இருக்குது வயதிற்கு தகுந்தால் போல் அவங்க வந்து செயல்பாடு இருக்கும் இப்போ படித்து முடித்த பிள்ளைங்க அந்த வீட்டில் ஒரு வீட்டில் தனுசு ராசி இருக்குதுன்னா அவங்களுக்கு வேலை வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்குங்க அதனால் அந்த குடும்பத்துக்கே மரியாதை ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் இப்போ தனுசு ராசி இருக்குது கவலைப்படாதீங்க நடந்ததை நினைத்து கவலையே படக்கூடாதுங்க நடந்துருச்சு நடக்காமல் தடுக்க முடியல நடந்துருச்சு விட்டுட்டு வேலையை பார்க்க வேண்டிதானே அடுத்த நிமிஷம் அதை மறந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகரத்துக்கு முயற்சி பண்ணுங்கள் இப்போ உங்களுக்கு நல்ல மாற்றத்தை குரு பகவான் கொடுப்பது சிறப்பான காலம் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற தேக ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்கோங்க எப்பையும் உடம்புல ஏதாவது சின்னதாக பிரச்சனை இருக்குதுன்னா உடனடியாக பாருங்கள் அந்த வீசிங் ப்ராப்ளம் அதிகமாக இருக்குங்க மூச்சு பயிற்சி பண்ணணும் அலர்ஜி ஏற்படும் தோலில் கூட இருக்கலாம் டஸ்ட் அலர்ஜி எதுவுமே ஒரு சின்ன அலர்ஜி கூட உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துரும் அதனால் அதை மாதிரி இருக்கிறது இல்லை வைரஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாம் பார்த்துக்கணும் ஆகி டென்ஷன் ஆகி நிறைய பேருக்கு இதெல்லாம் வந்திருக்கும் டென்ஷன்லாம் ஆகாதீங்க சரியாக போயிடும் குரு பகவான் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்து நல்ல வழிவகையை செய்கிறாருங்க அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு இருந்தாலும் கோபந்தாங்க வருது உங்களுக்கு தொட்டதுக்கெல்லாம் கோபம் வரும் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட இப்போ முத இருந்தால் மாதிரி இல்லைங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க முதல்லாம் அவர் அமைதியாக இருப்பாருங்க பேசும் பொழுது நிதானமாக பேசுவாருங்க இப்போ பார்த்தா என்னோ டக்குன்னு கோச்சிக்கிறாருங்க நான் ஒன்றுமே சொல்லலைங்க கோபம் அதிகமாக வருதுங்க நிதானமே இல்லைங்க அவர்கிட்டன்னுவாங்க அந்த பேரும் எடுக்கக்கூடாதுன்னா கொஞ்சம் பொறுமையாக தாங்க இருந்தாகும் சூரியன் கொஞ்சம் சூடாக இருக்கிறார் உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தி விடுவார் தேவையில்லாத டென்ஷனை கொடுக்குறாரு உடல் உஷ்ணத்தை ஏற்படுத்தி விட்ருவார் அதே போல் சின்ன சின்ன கட்டிகள் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது அதை பார்த்துக்கோங்க வேலையெல்லாம் நல்லா இருக்குதுங்க அதே போல் தொழில் வளர்ச்சி இருக்குது சிந்தனை தெளிவாக இருப்பீங்க குடும்பத்தில் வந்து ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தி கொடுப்பீங்க பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்கக்கூடிய காலகட்டம் இது உங்களால் குடும்பமே ஒன்று சேர்கிறது கூட வாய்ப்பு இருக்குது அனுசரித்து போவீங்க ஏன்னா இந்த கோபம் முன்கோபம் மட்டும்தான் கொஞ்சம் தூக்கிக்கிட்டு தலை மேலே வந்து டென்ஷன் ஆகிறதுனால கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுங்க எல்லாரும் எவ்வளோ கடந்து வந்துட்டீங்க எவ்வளோ பிரச்சனையை பார்த்துட்டீங்க அப்போல்லாமே கோச்சிக்காத நீங்கள் இப்போ ஏன் கோபப்படணும் அதே போல் இரவில் தூங்கும் பொழுது நல்லா தூங்குங்க நிம்மதியாக தூங்குங்க பிரச்சனையெல்லாம் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு தூங்குங்க எல்லாம் சரியாக போய்டுன்ற நம்பிக்கையோடு தூங்குங்க தூக்கம் உங்களுக்கு குறையறதுக்கான வாய்ப்பை சூரிய பகவான் கொடுக்குறார் அதெல்லாம் கூட ஒரு டென்ஷனாக தான் இருக்கும் பார்த்துக்கோங்க அந்த மாதிரி ஏற்படுத்திக்காமல் நல்ல ஒரு உறக்கம் வாழ்க்கையில் ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்குங்க பயிற்சி யோகாலாம் பண்ணுங்கள் சித்தர்கள் கோவிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தாங்க கொடுக்குறாரு அர்த்தாஷ்டம சனியாக வர்றார் இது என்னங்க எனக்கு பிரச்சனையாக இருக்குமா அப்படின்றீங்களா அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க எல்லாத்தையும் பார்த்துட்டே வந்தீங்க ஏழுற சனியை பார்த்துட்டீங்க என்னென்னோ பார்த்துட்டு வந்தீங்க இப்போ என்ன உங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது இவர் உங்களை வந்து பாதிக்கவே மாட்டாருங்க ஃபஸ்ட்டு தெளிவாக உங்களுக்கு தொழிலை சிறப்பாக கொடுப்பார் எதையெல்லாம் எழுந்தீங்களோ அதெல்லாம் கொடுக்கறதுக்கு திரும்பி வந்திருக்காரு அதை மனசில் வச்சுக்கோங்க பயப்படாதீங்க அதனால் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சனி பகவானால் பெரிய மாற்றம் இருக்குங்க தொழில் வளர்ச்சி அதை நல்லா சிறப்பாக கொடுக்குறாரு வியாபாரம் மாற்றம் ஏற்படும் வேறு இந்த வேலை இல்லாமல் அடுத்த வேலை செய்யலாமான்னா செய்யலாம் வியாபாரம் இந்த தொழில் கூட வேறு தொழிலை நம்ம ஆட் பண்ணி செய்யலாமான்னா செய்யலாம் நல்லதை நினைக்கக்கூடிய காலத்தில் நீங்கள் இருக்கிறீங்க இப்போ நல்லதே தான் செய்வீங்க நிறைய கோவில்களுக்கு புண்ணியத்திற்காக நிறைய கொடுப்பீங்க நிறைய கோவில்களுக்கு செலவு பண்ணுவீங்க பத்து ரூபாய் கொடுத்தாலும் அது கணக்கு தான் புரியுதுங்களா லட்ச லட்சமாக கொடுக்கறது கோடி கோடியாக இல்லை பத்து ரூபாய் ரெண்டு ரூபா கொடுத்தாலும் அது கணக்கு தான் அது கொடுக்கறது உங்கள் பேக்கெட்டில் என்ன இருக்கோ அதை கொடுக்கணுன்ற எண்ணம் இருக்குது பார்த்தீங்கன்னா அது கோடிக்கு சமம் தான் அதனால் அந்த எண்ணம்லாம் வரும் கடவுளுக்கு பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் கோவில்களுக்கு நிறைய செய்வீங்க ஹோமம் பண்றவங்களுக்கு நிறைய கொடுப்பீங்க இலவசமான ஊனமுற்றவர்களுக்கு குழந்தைங்களுக்கு கல்விக்கு எல்லாமே செய்யக்கூடிய ஆற்றல் இப்போ உங்களுக்கு சனி பகவான் கொடுப்பார் இதையெல்லாம் இழந்து எதெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ இப்போ கொடுக்கும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய சந்தோஷத்தால நீங்க ஒரு மனுஷனாக இருக்கிறதையும் இப்போ தான் உணர்வீங்க ஏன்னா அவ்வளோ பிரச்சனையில் அப்படியே எ எல்லாத்தையும் மறந்துட்டீங்க உங்களையே நீங்க சுய உணர்வையே மறந்தவங்க நிறைய பேருங்க இப்போ எல்லாம் மாறி இப்போ எல்லாமே மாறும் சனி பகவான் உங்களுக்கு சரியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்து தைரியத்தை கொடுக்குறார் குழப்பிக்காதீங்கன்றார் உங்களை குழப்பமே வேணாம் நீ தெளிஞ்சு வா எல்லாத்துலேயும் ஜெயிச்சுருவேன் உனக்கான காலன்றார் பார்த்தீங்களா அது இதுதான் எதையெல்லாம் அவரால் எழுந்த நீங்கள் வெளியே இருக்கீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டத்துக்கு வந்துட்டிங்க சரியான அமைப்பு இருக்குது இந்த காலம் உங்களுக்கு நல்ல காலமாக தாங்க இருக்குது அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு பகவான் அவரால் இனிமே உங்களுக்கு எல்லாமே வெற்றி தாங்க தொட்டது துளங்கும் நடந்தது எல்லாத்தையும் மறந்துட்டு இனிமேல் ஜெயிக்கிறதுக்கான காலத்தை பாருங்கள் எல்லா கிரகங்களும் நல்ல இடத்துக்கு வந்துடுச்சு பண வரவு ஏற்படும் பொருளாதார மாற்றம் ஏற்படும் தொழில் வளர்ச்சி ஏற்படும் புதிய தொழிலுக்கு ஆரம்பமாக நீங்கள் எதுவனாலையும் பண்ணலாம் உறவுகள் உங்களிடம் ஒட்டுவதற்கு வருவாங்க கீழே விழுந்தப்போ யாரை தூக்கி விட ஆட்கள் கிடையாது தான் ஆனால் இப்போ வருவாங்க ஏன்னா கொஞ்சம் மாற்றம் தெரியுதுனாலே உடனே உங்ககிட்ட வந்துடுவாங்க பார்த்துக்கோங்க இதை வந்து உறவுகள் நட்புகள் எல்லாம் கொடுக்குறாரு யாரெல்லாம் உங்கள் கஷ்டத்தில் உதவி பண்ணார்களோ அவங்கள விடவே விடாதீங்க கடைசி வரைக்கும் பயணம் பண்ணுங்கள் அவங்க கூட ஒரு சிலரை கிட்டேயே சேர்த்துக்காதீங்க அது உங்களுக்கு ரொம்ப நல்லது நானே சொல்கிறேன் இதில் நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிக்கோங்க ஒரு சிலரை நீங்கள் கிட்டையே சேர்க்காம இருந்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க ஐயோ பாவம் நினச்சி நீங்கள் கிட்ட சேர்த்திங்கன்னா நீங்கள் பாவமாக பரிதாபத்துக்குரியவங்களாக போயிடுவீங்க அதனால் முடிந்த வரைக்கும் ஒரு சிலர் யாருன்னு உங்களுக்கே நல்லா தெரியும் எத்தனை பேர் உங்களை விட்டுட்டு ஓடி இருப்பாங்க எத்தனை பேர் உங்கள் பேரில் பழி சொல்லியிருப்பாங்கன்னு நல்லா தெரியும் அப்படியே அவங்களெல்லாம் எங்கே வைக்கணுமோ வச்சு மூஞ்சால் அடிச்சு கூட துரத்துக்க தப்பே கிடையாது வழிகளை சுமந்த உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும் அவங்களுக்கு என்ன தெரிய போகுது குட்டை வந்து அப்படியே மறுபடியும் கஷ்டத்தை கொடுத்தா யார் வழியை தாங்கிறது துரத்தி விட்டுட்டு வேலையை பாருங்க வரக்கூடிய காலம் உங்கள் காலமாக இருக்கும் பொழுது நிம்மதியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் போதும் அடுத்தது பார்த்திங்கன்னா வெளிநாட்டு யோகமும் உண்டாகுதுங்க வெளிநாட்டு பாக்கியம் கொடுக்குறாரு சிறப்பான காலம் தான் கேதுவும் உங்களுக்கு நல்ல பலன் தாங்க கொடுக்குறார் சத்துருக்களை உங்கள்கிட்ட இருந்து இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே போக வச்சிருவார் எத்தனை இடத்துல சாதாரணமாக பேசுகிற விஷயத்துக்கெல்லாம் சண்டைக்கு வந்திருப்பாங்க இப்போ பாருங்கள் நீங்கள் கோம பேசுனா கூட ஈகிசிச்சுட்டு போவாங்க அதுதாங்க காலம் கேது பகவான் ரிலாக்ஸ் பண்ணி விட்டுறாரு ஃபஸ்ட்டு உங்களை இனிமேல் டென்ஷனே ஆகாதீங்க சாதாரணமாக இருங்க நல்லதே நடக்கும் அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க திடீர் இடம் வாங்கிறது வீடு கட்டுறது வண்டி வாகனம் வாங்கிறது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு புதுசாக ஒன்று பொழுது ஒரு சந்தோஷம் அந்த மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு பொருளாதார மாற்றம் தொழிலும் பாருங்கள் திடீர்னு நீங்கள் வந்து வேறு வேலை செஞ்சிட்ருப்பீங்க இந்த வேலைக்கு வான்னு சொல்லும் பொழுது நிறைய மாற்றம் இருக்கும் நல்ல லாபம் கிடைக்கும் அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பை சுக்கிரன் கொடுக்குறாருங்க சுக்கிரன் உங்களுக்கு சரியான இருந்து சரியான பார்வை இருந்தால் கோடீஸ்வர யோகம் உண்டாங்க எப்படிப்பட்ட பிச்சகனாகவே இருந்தாலும் சரிங்க அவன் நாளைக்கு நல்ல நிமிந்து பெரிய இடத்துல இருப்பாங்க அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை சுக்கிர பகவான் கொடுப்பற அதனால் அதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க நடந்ததை நினைத்து வருத்தப்படாமல் இருக்கக்கூடியதை மாற்றிக்கிட்டு போகலாம் சந்திரன் எப்படி இருக்காருன்னு பார்த்தா ஓரளவுக்கு இப்போ மாறுறாருங்க இது நாள் வரைக்கும் மனசை போட்டு கஷ்டப்படுத்தி மனக்குழப்பம் ஒரு நாளைக்கு ஒரு விதமாக இருந்திருப்பீங்க ஒரு நாள் இருப்பீங்க ஒரு நாள் கோவப்படுவீங்க நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறினவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க திட்டிட்டு சண்டை போட்டு போவாங்க மறுபடியும் வந்து சாதாரணமாக பேசுவாங்க ஆச்சரியமாக இருக்கும் சாதாரணமாக பேசிகிட்டு இருப்பாங்க திடீர்னு பார்த்தா கோவம் வந்து கத்துவாங்க அந்த மனநிலை வந்து அவங்களுக்கு அந்த அளவுக்கு சந்திரன் வந்து கஷ்டத்தை அவங்களுக்கு கொடுத்து தெளிவில்லாமல் வச்சுருந்தது இப்போ எல்லாம் மாறுதுங்க தெளிவான முடிவுகளுக்கு வருவீங்க தெளிவான சிந்தனைக்கு வருவீங்க அதே போல் சந்திராசிரமம் மட்டும் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தாகணுங்க வேறு வழியே கிடையாது சந்திராசிரமம் உங்களுக்கு தெளிவுகளை இல்லாமல் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய நாள் அந்த நாளில் சுப நிகழ்ச்சிகளை தவிர்த்துருங்க அன்றைய தினம் நல்லதை செய்வதை தவிர்த்துட்டு இயல்பாக என்ன செய்கிறீங்களோ அதை மட்டும் செஞ்சுட்டு வாங்க தினந்தோறும் செய்யும் கடமையை மட்டும் செய்யுங்க புது முயற்சி எதுவும் பண்ணாதீங்க கஷ்டத்தை ஏற்படுத்துடும் வீட்டில் கூட கோபம் வராமல் பார்த்துக்கோங்க சண்டை சச்சரவு ஏற்படாமல் பார்த்துக்கோங்க அந்த மாதிரியான ஒரு அமைப்பை சந்திராசிரமம் ஏற்படுத்திவிட்டு மே மாதத்தில் மூன்றாம் தேதி நான்காம் தேதி ஐந்தாம் தேதி வருதுங்க சந்திராசிரமம் அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதம் முழுக்க கிடையாது அதனால் இந்த நாட்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கன்னா பிரச்சனை தீந்துரும் வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான காலமாக தாங்க இருக்குது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய காலமாக தான் இருக்குது கடவுளோட அனுகிரகம் உங்களுக்கு முழுசாக இருக்குது